ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் புளி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முதல்ல அடுப்பில் கடாயை வச்சு தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துனீங்க அப்படின்னா ரொம்பவே புளிக்குழம்பு நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு கத்திரிக்காய் வேணுமோ எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி அஞ்சு பீஸ் கத்திரிக்காய் தான் எடுத்திருக்கேன். எண்ணெயில் போட்டோன்னா கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து எண்ணெய்க்கு வெடிக்க ஆரம்பிக்கும். நம்ம மேலே தெறிக்காமல் இருக்கிறதுக்காக மூடி போட்டுக்கோங்க. மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கத்திரிக்காவை வந்து நல்லா எண்ணெயிலே வேக விடுங்க. அப்பப்போ மூடி எடுத்து பார்த்துக்கோங்க. வெந்தக்கப்புறம் அதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கோங்க. கத்திரிக்காய் உங்கள் தேவைக்கு ஏற்பவே ஏற்றுக்கோங்க. நான் அதிகமாக எடுத்து அதே எண்ணெயிலேயே பதினஞ்சுலேருந்து இருபது சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்ன வெங்காயோட கலர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாறுற வரைக்கும் நல்லாவே வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு ஸ்பூன் மிளகு, சீரகம், சோம்பு அரை ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதோட வாசனம் நல்லாவே வெளியில் வரணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணக்கப்புறமா அதுலேயே நாலு பல் பூண்டு, சிறிதளவு இஞ்சி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுவும் வதங்கினக்கப்புறம் ஒரு பழம் தக்காளி போட்டுக்கோங்க. ரொம்ப போட்டிங்க அப்படின்னா புளிப்பு சுவை வந்து அதிகமாகிடும். தக்காளி வேக உப்பு போட்டுட்டு நல்லா பார்த்தீங்கன்னா தக்காளியை வதக்கி விட்டுருங்க. தக்காளி வதங்கினக்கப்புறம் கைப்பொடி அளவு தேங்காய் போட்டுக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காவோட கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், இரண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் போட்டு நல்லா அதையும் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒட்டி நல்லாவே இருக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா அதை வந்து ஆற வச்சுக்கோங்க. அதை ஆறுனக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாரில் அதை மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு நல்ல ஒரு பேஸ்ட் கண்டென்ட்ஸில் அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரனும் அரைச்சிடாதீங்க. நல்லாவே பார்த்தீங்கன்னா அது ஃபைன் பேஸ்ட்டில் இருந்துச்சு அப்படின்னா தான் குழம்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா திக்காகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். மறுக்க ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சமாக கடுகு, வெந்தயம், கருகாப்பழம் மட்டும் தாளிப்புக்கு போட்டுட்டு நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்து அந்த எண்ணெயிலே ஊற்றிடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றுங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். கொதி வரப்போ உப்பு காரம் வந்து கூடலோ குறைச்சலோ அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா புளி கரைச்சல் எடுத்து ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க கத்திரிக்காயை தூக்கி அதில் போட்டுட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. அதுக்கப்புறமா நீங்கள் மூடியை எடுத்து பாருங்கள். அதோட வாசனையே உங்களுக்கு வீடு ஃபுல்லாக கம கம கமன்னு சொல்லிட்டு இருக்கும். சூடாக சாதம் வடித்து அந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்ப ஊற்றி நீங்கள் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னாலே ரொம்பவே நல்லா இருக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.